நேற்று ஒரு இந்த நேரம் பெறும் வீட்டுக்கு முன்னால் வந்து ஒரு ஆட்டோ நின்றுது. பிஹெச்ஐ நிறுவனம் கூப்பிட நான் பின்ன நினைச்சேன், மச்சான் அங்கே மாமி விட்டு நாங்கள் மச்சான் பால் வேண்ட வாரது. அப்போ அவைதான் பெரிய வந்து போய் பார்த்தா இவர் ஓட்டோ டிரைவர் தான் என்ன இறங்கி கூப்பிட்டது. இவர் நின்றார். இந்த விஷயத்தை போட்டா பிறகு எனக்கு நடந்த சம்பவங்களை பற்றி தான் இந்த கள்ள யூடியூப்காரர் எல்லாம் அப்படி தான் கள்ளர் தேவைக்கு பயன்படுத்துறது அதோ இதோ நீ என்ன வச்சு தான் பிரபலமாயினே அது பேசிட்டார். என்ன மனநோவு நிறைய காட்சி அவர் இதில் சொல்லி இப்படித்தானே ஒரு ஆளை பற்றி கதை கேட்க அவரை பிடிக்காத ஆக்கள் இருப்பினும் அந்த பிடிக்கிற ஆக்கள் இருப்பினும் பிடிக்கிற ஆக்களுக்கு 2-3 விஷயம் நடந்துட்டுது.
எனக்கு
தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் நான் ஒவ்வொன்றையும் சொல்கிறேன்.
என்னண்டு
மோசடியான கும்பலுக்கு லஞ்சம் வாங்குற மாதிரி கதைக்கிறேன் நான் அந்த மாதிரி உங்களை மாதிரி ஆக்கள் எல்லாம் இப்படி குத்துவீங்களன்னு தெரிஞ்சுதான் நான் இதுக்கு விறக்க முன்னமே ஆராய்ஞ்சினான்.
என்ன
அரசாங்க உத்தியோகத்தர் ஒரு ஆள் சமூக வலைத்தளங்களில் கருத்தை வெளியிடலாம் என்னன்னு தெரியும். அந்த இடத்த விட்டு ரான்சர் ஆகி போகணும்னு நினச்சி போனால் அதுக்கு முக்கியமாக ஒரு செல்லக்குட்டி தான் காரணம். அந்த செல்லக்குட்டி இன்றைக்கு இந்த முகப்பத்தில் வந்து போடுது.
அவை வந்து பிஹெச்ஐட்டு அனுப்புவினோம். நாங்கள் போனால் உதாரணமாக கோழி வளர்க்குறான்னு வைப்போம். ஒருத்தன்
ஒருத்தன் கோழி வளர்க்குறானுண்டா அதை போய் யாராவது ஒரு ஆள் இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, இந்த தொழிலை நீ ஒழிச்ச நீ உன்னால் நான் இந்த தொழிலையே விட்டுட்டு போனான்னு ஒரு ஆளாவது சொல்ல வேணும். அப்போ தான் கழிவு தண்ணி பிரச்சனை வரும். எப்போ இவரோட வேக ஆட்டிட்டா அல்லது இவருக்கு ஏதாவது கொத்துக்கு 10 ரூபா மிச்ச காசு கொடுக்காட்டி இப்படியான விஷயங்களுக்கு தான் எங்கள்கிட்ட ஓடி வருவினம் உடனே.
அந்த மைக்கின் கேபிள் அவர்கிட்ட இருந்தது, ரெண்டு இருந்தது. அப்போ நான் கேட்டேன், எனக்கு இதை தருவீங்களா, காசு தரணுண்டு. அவர் சொன்னார், ஓகே நீங்கள் வச்சிருங்கோ, நீங்கள்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு மிக முக்கியமான காணொலியோடு உங்களோட சந்திக்கிறேன். அண்மையில் ரீச்சா அந்த பண்ணை ஒருங்கிணைந்த பண்ணை தொடர்பான ஒரு காணொலி என்று போட்டிருப்பேன். அந்த அங்கே நடந்த பிரச்சனையை டிஸ்கஸ் போத் வியூவாக கதைச்சிருப்பேன். அதில் முக்கியமாக தொழில் முயற்சியாளர் பாஸ்கரன் கந்தையா அவர்களை பற்றின விஷயத்தையும் கதைச்சிருப்பேன். ஒரு அண்ணாவோட வெளிநாட்டிலிருந்து தொடர்பு கொண்டு கதைச்சிருப்பேன். இந்த விஷயத்தை போட்டா பிறகு எனக்கு நடந்த சம்பவங்களை பற்றி தான் இந்த காணொலி ஆராய போகுது. முக்கியமாக எங்களுடைய ஆக்கள்கிட்ட மனநிலையே சொல்கிற ஒரு காணொலியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஆக்களுக்கு எங்களுடைய ஆக்களோட குணம் என்னென்னு தெரியும். ஒரு நல்ல விஷயத்தை கதைச்சக்காக என்ன நோக்கி வந்த ஹெட்களை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காணொலியாக தரப்போகிறேன். ஒரு பொது விஷயத்தை துணிஞ்சு கதைச்சா என்னென்ன விஷயம் என்னென்ன நடக்கும் என்றது இந்த காணொலியின் ஆராய்தலாக இருக்கும். ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காணொலியை வடிவாக பாருங்க. உங்களை எல்லாருக்குமே தெரியும், ரீச்சாவுக்குள்ளே ஒரு பிரச்சனை நடந்தது. நான் அந்த பிரச்சனையை பற்றியோ அல்லது அந்த பிரச்சனையில் சம்மந்தப்பட்ட அண்ணாவோ தம்பியை பற்றியோ நான் இதில் கதைக்கல. ஒரு தொழில் முயற்சியாளராக பாஸ்கரன் அண்ணா, தொழில் முனைவர், ஒரு விஷயத்தை செய்ய வேணும் என்ற ஆர்வமுடையவராக எங்களோட படிகளுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும் என்று சொல்லி அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருந்தேன். அவர் எப்படி முன்னேறினவர் என்ற கதையை சொல்லியிருந்தேன். இப்படித்தானே ஒரு ஆளை பற்றி கதை கேட்க அவரை பிடிக்காத ஆக்கள் இருப்பினும் அந்த பிடிக்கிற ஆக்கள் இருப்பினும் பிடிக்கிற ஆக்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுவினம், எங்களை பாராட்டுவினம், நேரடியாக தொலைபேசி எடுத்து கதைப்பினம். பிடிக்காத ஆக்கள் எங்களை பேசுவினம். இது சாதாரணம். ஆனால் நீங்கள் எனக்கு வந்த கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா 100 சொச்சத்தில் ஒரு 2-3 கமெண்ட்ஸ் தான் வில்லங்கமாக வந்திருந்தது. மிச்சம் எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் வந்திருந்தது. என்னென்னா நாங்கள் கதைச்ச விஷயம் அப்படி எங்களோட ஒரு ஆக்களை தூண்டுற விதமாக கதைச்சிருந்தேன். நான் இப்போ என்னென்னா இதுக்கு பிறகு எனக்கு 2-3 விஷயம் நடந்துட்டுது, தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள். நான் ஒவ்வொன்றையும் சொல்கிறேன் என்னென்று. முதலாவதாக வந்து முகப்புத்தகத்தில் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு பொது சுகாதார பரிசோதகராக இருந்தோண்டு இந்த யூடியூப்பை செய்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த யூடியூப்புக்கே அள்ளி வைக்கிற கணக்கா ஒரு போஸ்ட் ஒன்று லைட்டாக சாடமாடையாக போட்டிருந்தவர். அவரை பற்றி போட எனக்கு கன நேரமாகாது. ஆனால் அவருடைய மைண்ட் செட்டையும் நான் பார்த்துருந்தேன். அரச ஊழியர்கள் யூடியூப் செய்யலாமா என்ற மாதிரி ஒரு ஒரு பிற மோசடியான கும்பலுக்கு லஞ்சம் வாங்குற மாதிரி கதைக்கிறேன் நான் என்ற மாதிரி என்னத்தானது வேற ஒருத்தரும் கதைக்கல. அவர் அந்த ரீசெண்டாக போட்ட டைமுகள் அதில் பார்க்க வந்து அவர் எனக்கு கொடுத்த ரியாக்ஷன்ஸை பார்க்க அவர் எனக்கு தான் போட்டிருக்கிறாருன்றதை ஒரு சின்ன பிள்ளைக்கும் பகுத்தறிவாக யோசிக்க முடியும். முதலாவதாக இதை சொல்கிறேன். என்னை நோக்கி வந்த முதலாவது கேள்வி தான், யூடியூப்பே இல்லாமல் பண்ணி விடுவோம், வேறு அவருக்கு சார்பாக கதைக்கிறாருண்டு. சரி, அவரை பற்றி கதைக்க முன்னம் இதுவே எங்கட கம்யூனிட்டி இல்லாமல் ஒரு சகோதர இனமோ வெளிநாட்டவரை சேர்ந்தா இப்போ எனக்கு ஒரு ஆளை பிடிக்குதுன்னு வைப்போம். எனக்கு நடிகர் விஜய் அவர்களை பிடிக்குதுன்னு வைப்போம். உங்களுக்கு நடிகர் விஜய் அவர்களில் வெறுப்புன்னு வைப்போம். இப்போ நான் அவரை பிடிக்குமென்றக்காக உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் உங்களோட பிஸ்னஸ் எல்லாத்தையும் நீங்கள் அவரோட தான் வச்சுக்கொள்ளணும், என்னோட வந்து வைக்கக்கூடாது. நான் அவரை விரும்புகிறேன்னு விரும்பாதது வந்து என்னுடைய சுயம். நான் அதை விரும்பலாம், விரும்பாம விடலாம், விமர்சிக்கலாம், என்னவும் செய்யலாம். நீங்கள் வந்து அதை தனிப்பட்ட ரீதியாக எனக்குரிய தாக்குதலாக எடுத்து என்ன டார்கெட் பண்ணுறது வந்து என்ன விதத்தில் நியாயம்ன்ட்டு எனக்கு தெரியலை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். திருப்பவும் சொல்லுறேன் ஐயா, அந்த யூடியூப் செய்கிற ஆட்கள் ஒரு கொஞ்சம் பேரை நான் பார்த்துருந்தேன். நான் எப்படியான மைண்ட் செட் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் இப்படி குத்துவீங்களன்னு தெரிஞ்சுதான் நான் இதுக்கு விறக்க முன்னமே ஆராய்ஞ்சினான். அரசாங்க உத்தியோகத்தர் ஒரு ஆள் சமூக வலைத்தளங்களில் கருத்தை வெளியிடலாமா, பத்திரிகைகளுக்கு சஞ்சிகளுக்கு கொடுக்கலாமண்டா ஈகோட்டில் தெளிவாக இருக்குது. செயலாளர்கிட்ட அனுமதி இல்லாமல் ஒரு புள்ளி விவரங்களையோ திணைக்களத்தின் தகவல்களையோ வழங்கக்கூடாது. அதை விட ஒவ்வொரு ஒரு சஞ்சிகையோ ஆக்கங்களையோ ஒரு இலத்திரனியல் ஊடகத்துக்கு முன்னுக்கு போய் தோன்றி கதைக்கலாம்னு நான் நினைக்கிற சரியாக இருந்தால் 7.3 தாபன விதி கோவைன்ற அத்தியாயம், அது சரியாக எனக்கு ஞாபகம் பெறையில, அதுன்ற 7.3 சொல்லுது, கதைக்கலாம் என்று சொல்லுது. ஒரு ஆர்டிக்கிள் நான் எழுதலாம், எல்லாம் செய்யலாம் என்று சொல்லி நான் அவ்வளோ வில்லங்கமான விஷயங்களை வந்து நான் இதில் கதைக்கிறேன். அவர் இந்த யூடியூப்புக்கு ஆப் வைக்கலாமான்ற மாதிரி ஒரு ஆள் வந்து எழுதியிருந்தவர், நான் பார்த்தேன். நான் அதையும் படிவா. இது வந்து நான் இந்த விஷயம் கதைச்சா பிறகு எனக்கு நடந்த விஷயம். அதில் முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, கணக்க தாக்குதல்கள் வந்தது. எனக்கு என்னென்ன இந்த டக்குன்னு ஞாபகம் வருது இல்லை, கணக்க கணக்க விஷயம் வந்திருந்தது. இது சம்மந்தமாக நான் ஒரு இன்குவாரியை ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். நாங்கள் வந்து வில்லங்கமான கதைகளை தான் கதைக்கக்கூடாதே தவிர எனக்கு ஒரு விஷயத்தில் எப்படி கண்ணோட்டம் இருக்குமென்னு சொன்னால், நிறைய பேர் எழுதியிருந்தவ காசு வேண்டிட்டு கூவுறேன்னு சொல்லிட்டு, சரியா? என்னுடைய ஃபோனில் அவர்கிட்ட நம்பர் கூட இல்லை, சொன்னால் நம்புவீங்களோ தெரியாது. நான் ஃபோனில் ஒரு நாள் கூட கதைச்சதில்லை, நேரில் கதை கேட்க அதுவும் ரீச் ஆகலை. காசு கட்டி போனான், இனியும் காசு கட்டி தான் போவேன். இது முருகன் நிறைய சத்தியம். அங்கே அவரை கண்டு கதைச்ச இடத்த தெரிஞ்ச விஷயங்களை சொல்ல எனக்கு தெரிந்த நண்பர்கள் நிறைய பேர் என்ன எழுதியிருந்தவர்கள், பணம் பத்தும் செய்யுமாம், நீங்கள் கூட இப்படி பணத்துக்காக விலை போவீங்கள் என்று நான் நினைக்கவே இல்லை என்று எழுதியிருந்தீங்கள். சரி, நீங்கள் எழுதினதில் எந்த வித குறையும் இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பார்வைகள் இருக்கும் தானே. எனக்கு ஒரு பார்வை இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். என்றாலும் அது தொடர்பாக விளங்கப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்குது. முதலாவதாக நான் சொல்கிறேன், எந்த விஷயத்தை நான் பார்த்தாலும் எனக்கு அது வந்து என்னுடைய தொழிலில் நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறேனோ, ஏன்னா நான் 6-7 மணித்தியாலம் அந்த சீருடையோடு இருக்கிறேன், அதை விட கூட இருந்திருக்கிறேன், 12 மணித்தியாலம் இருந்திருக்கிறேன். என்னுடைய பிஹேவியர்ஸ், நான் பார்க்குற கண்ணோட்டம் ஒரு பிஹெச்ஐயா தான் ஒரு சமூகத்தில் எனக்கு தெரியும். முதலாவது நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். இந்த முருகனறிய இன்னும் நான் சத்தியம் பண்ணுவேன் என்ற ப்ரீசியஸ் கிஃப்ட் இந்த உலகத்தில் ரெண்டு இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்னத்தை சொல்கிறேன். அது மேலே சத்தியமாக அந்த பேரை நான் சொல்ல விரும்பல, அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவ. ஏன்னா நாணயம்ன்றது எங்களை நம்பினாக்களுக்கு தவிர இந்த விசற்கூட்டங்களுக்கெல்லாம் சொல்ல வேணும்னு உண்மை அவசியம் இல்லை. ஆனால் நிறைய பேர் போட்டிருந்த நீங்கள் காசை வேண்டிட்டு கூறேன்னு முகம் தெரிஞ்ச டீசெண்டாக போட்டிருந்த நீங்கள், முகம் தெரியாத ஆக்கள் ஃபேக் ஐடியில் வந்து போட்டிருந்த நீங்கள். என்ற வியூ முழுக்க ஒரு சமூகத்தில் அந்த தொழில் சார்ந்த கண்ணோட்டத்திலாம் இருக்கும். ஒரு ஆள் ஒரு தொழிலை நடத்த வேணுமெண்டா, இந்த ஹிஸ்ட்ரியை நான் சொல்கிறேனே, எனக்கு அப்படி ஒரு ஐடியா வந்து ரெண்டு விஷயம் செய்வாங்க. முதலாவதாக வியாபார பெயர் பதிவு வந்து தன் பிஸ்னஸ் இன்ஸ்டிடியூஷனை கொண்டு போய் பதிவாங்க, அது டிஎஸ் ஆஃபீஸில் பதிகிறது. இதுக்கும் எங்களுக்கு ஒரு லெட்டர் வரும், பிஹெச்ஐ அந்த இடத்த சுத்தமான இடம்னு சொல்லி நற்சான்றிதழ் தர சொல்லி. நான் எத்தனையோ இடத்த போய் பார்த்துட்டு உடனே எழுதி கொடுத்துருக்கேன். என்னடா அவன் வந்து தொழில் ஒரு இவைக்கும் பெருமை யார் புரோக்கர் காரணமும் எழுதுவான், தன் பிஸ்னஸ் ரெஜிஸ்டர் பண்ணணுமெண்டு, யார் ஒரு கல்யாண புரோக்கர் கூட எழுதுவான். அங்கே போய் என்னத்தை பார்க்குறது, அது அந்த இடம் நீட்டாக இருக்குன்னு எழுதி கொடுக்குறது. இது வந்து வியாபார பெயர் பதிவு. இந்த மைண்ட் செட்டை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஏன் இந்த கதை சொல்கிறேன்னு கொஞ்சம் தலைவிளாங்க. பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷனை விட ட்ரேட் லைசன்ஸ் என்று ஒன்று இருக்கும். ட்ரேட் லைசன்ஸ் வந்து அந்தந்த லோக்கல் அத்தாரிட்டியில் வந்து அந்த அப்ளிகண்ட் வந்து ஃபார்மை கொடுக்க அவை வந்து பிஹெச்ஐட்டு அனுப்புவினோம். நாங்கள் போனால் உதாரணமாக கோழி வளர்க்குறான்னு வைப்போம். ஒருத்தன் கோழி வளர்க்குறானுண்டா அதை போய் நாங்கள் பார்க்க வேணும். நான் முதலாவதாக பார்க்குறது அந்த ஸ்டாண்டர்ட் ரெகுலேஷன்ஸை பார்த்துட்டு குடிமனையிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, மனம் இருக்கா, கழிவகற்றில் என்ன மாதிரி, அந்த ஸ்பேஸ் எத்தனை கோழிகளை அதுக்கு வளர்க்கலாம், அந்த அதுக்கு தான் வளர்க்கணுமா, கழிவுகளை கொண்டு உண்மையாக பண்டிகை தான் கொட்டினுமா, அங்கே ரோட்டு வழியை போடினுமா, உரிக்கிற சட்டையில் என்ன செய்யணும், இப்படியெல்லாம் பார்க்குறேன். நிறைய கேசஸ் நான் டீல் பண்ணியிருக்கிறேன். முக்கியமாக உரும்பிராய் மருதங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த மக்களுக்கு தெரியும் எப்படி நான் டீல் பண்ணுறேன். நான் எப்போவுமே வந்து ஒரு தொழில் ஸ்தாபனத்துக்கு அள்ளி வைக்கிறேன் இல்லை. ஏழுமானவரை நாங்கள் அவர் பொதுமக்கள் சார்ந்தும் யோசிப்பேன், அவர் சார்ந்தும் யோசிப்பேன். பொதுமக்கள் சார்ந்து நான் ஒரு சைக்காலஜிக்கல் கேம் ஒன்று ப்ளே பண்ணுவேன். அதிலேயே அவர் வேணுமென்று செய்யணுமா உண்மையாக மனக்குதாண்டு நான் பிடிச்சிருவேன்.
அதை நான் சொல்கிறேன். யாருக்குமே அவன் தொழில் முன்னேறணும் தான் நான் யோசிக்கிறது. உண்மையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்தா அவங்க ஒற்று சாப்பாடு கடை நடத்த இயலாது, ஒன்றுமே நடத்த இயலாது, ஒரு தொழிலும் செய்ய இயலாது. அது என்னோட வியூ இதுதான் உண்மையும். எங்களுக்கு அந்தந்த பூகோள புவிசார் நிலைமைகளுக்கு ஏற்ப நான் இங்கே உள்ள ரெகுலேஷன்ஸை கொண்டு பெற்றா கடையில் அப்ளை பண்ணேன்னா எனக்கு கத்தியாலான் குத்து விழும். அந்தந்த இடத்துக்கு எது செட் ஆகுமோ அதை அந்த பிஹெச்ஐ டிசைட் பண்ணி நோ your area know your people எங்களுக்கு ஒரு மகுட வாசகம் டாக்டர் செல்லப்பாண்டவரால் சொல்லி தந்தது. அவர் தான் இந்த பப்ளிக் ஹெல்த் ஆரம்பத்தில் பப்ளிக் ஹெல்த் யூனிட் தொடங்கியக்க அவர் அதை சிம்பிளாக சொல்லிவிட்டார். இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை சிம்பிளாக சொல்லிவிட்டார். உங்களோட விஷயத்துக்கு நீங்கள் தான் கிங், உங்களோட ஏரியாவுக்கு. நான் எந்த ஏரியா சனத்துக்கு என்ன முக்கியமோ அதை பார்த்து அது இப்போ இப்படி ஒரு இந்த பெரிய காணி இருக்கிற இடத்துக்கு ஒரு மாதிரி ஒரு ரூல்ஸ் சொல்லுவேன், குடிமனையில் நெருக்கமாக இருந்தால் இன்னொரு மாதிரி ஒரு இதாக சொல்லுவேன். ரூல்ஸ்ன்றது ஒன்று தான், நான் அதை அப்ளை பண்ணுற விதம் வந்து வித்தியாசமாக இருக்கும். எப்பவும் நான் மற்றவனை அள்ளி வைக்கணும்னு சிந்திக்கிறேன். ஒரு தும்பு தொழிற்சாலையாக இருக்கட்டும், யாராவது ஒரு ஆள் இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, இந்த தொழிலை நீ ஒழிச்ச நீ உன்னால் நான் இந்த தொழிலையே விட்டுட்டு போனான்னு ஒரு ஆளாவது சொல்ல வேணும். எங்களுக்கு வேலை வந்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுன்றதை விட ஒரு தொழில் முனைவரை அவரை கைட் பண்ணுறதான் எங்களோட முதலாவது வேலை. இப்படியே எல்லாற்ற தொழிலையும் இழுத்து மூடிவிட்டால் ஒரு தனமே தொழில் செய்ய மாட்டான். நான் யோசிக்கிறது அப்படித்தான். அப்படி யோசிக்க எனக்கு அந்த மாதிரி ஒரு கண் தான் எனக்கு இருக்கும் இந்த விஷயத்திலேயும். நாங்கள் ஒரு 10 கோழியை 20 கோழியை வளர்க்க மாட்டோம். அந்த இவ்வளவு விஷயங்களை செய்யக்க சரி அவற்றை விமர்சனங்களை விடுங்க. நான் வந்து தெளிவாக சொன்னால் நான் இதில் தமிழ் தேசியம் பற்றியோ அல்லது அவருடைய அரசியல் பயணம் பற்றியோ அந்த சில பல மாகாண சபையிலையோ பாராளுமன்ற தேர்தலையோ குதிச்சாலும் மட்டும் சில பேருக்கு பம்பரமாக சுற்றுறீங்க, உங்களுடைய எதிரான கண்டஸ்டண்ட்டாக வரலாம்னு சொல்லி பயப்படுறீங்க. நான் அவருக்கு ஒன்றுமே கதைக்கல. ஒரு உங்களுக்கு தெரியும், நான் பொதுவான விஷயம் நார்மலாக என்னுடைய யூடியூப் தளத்தில் கதைக்கிறேன். நான் இதுலேயும் வந்து நான் அவற்றை நல்ல விஷயங்களை தான் நான் இதில் கதைச்சேன். நான் அதான் ஒரு மற்றவனே ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை சொன்னேன். எங்களோட படிகள் நாளைக்கு வெளிநாட்டை போகிறத விட்டுட்டு இங்கே நாலு தொழிலை ஆரம்பித்து நிறைய நிறைய விஷயங்களை செய்வாங்களேன்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து போட்டியோ இல்லையோன்ட்டு நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்டா, இப்போ பக்கத்து வீட்டை கோழி எச்சம் மணக்குது அல்லது மில்லுக்குள்ளால தூசு வருது அப்படி இப்படின்னு சொல்லுவேன். நான் போனோடனே வடிவா எல்லாம் விசாரிச்சு ஓகே எல்லாம் வடிவா கதைச்சு கதைச்சு இன்வெஸ்டிகேஷன் செய்துட்டு கடைசியாக கேட்பேன், உங்களுடைய காணி பிரச்சனை ஏதோ இருக்குது போலேன்ட்டு. சரி அப்போ அந்த காணின்ற வேலியை அத்துக்களால் அட்டாச்சு வச்சிருக்கிறார், இவருக்கு ஒரு வழி பண்ண விட மாட்டேன், இந்த தூசுக்கு ஒரு வழி பண்ணணுமென்ட்டு அவையே உளாரி விட்டுருவினோம். நீங்கள் உங்களோட சொந்த கொழுவல்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தர்களை யூஸ் பண்ணுறது வழமை. இந்த சந்தர்ப்பத்தில் அது பொருந்தாது. அரைவாசி பிரச்சனை அப்படித்தான். 5 வருஷமாக அந்த பண்ணை இயங்குமாம், அல்லது 5 வருஷமாக ஒருத்தன் மில் நடத்துவானாம், அல்ல 5 வருஷமாக ஒருத்தன் ஹோட்டல் நடத்துவானாம். அப்போ தான் கழிவு தண்ணி பிரச்சனை வரும். எப்போ இவரோட வேக ஆட்டிட்டா அல்லது இவருக்கு ஏதாவது கொத்துக்கு 10 ரூபா மிச்ச காசு கொடுக்காட்டி இப்படியான விஷயங்களுக்கு தான் எங்கள்கிட்ட ஓடி வருவினம் உடனே ஆக்களை மாற்றுறதுக்கு. ஐயா எங்களை வச்சு நீங்கள் ஒன்றும் கேம் பிளே பண்ண வேண்டாம், நான் வந்து எந்த ஸ்டாண்டில் நான் இப்போ இருக்கிறேன். அவரை பற்றின வேறு வேறு விஷயங்கள் விமர்சனங்களுக்கு நான் இதில் பதில் சொல்லலை. ஒரு தொழில் முனைவராக அவர் ஒரு உதாரணம், அவர் வந்து இனி இல்லைன்ற ஒரு உதாரணம். அவர் நினைச்சிருந்தால் அவர்கிட்ட லிபராவில் அவருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ காசு டேர்ன் ஓவர், அதை விட நிறைய நிறைய விஷயங்கள் எங்கேயோ கொண்டே முதலிட்டு இல்லை வேறு வேறு எத்தனையோ இடங்கள் இருக்குது, கிரிப்டோ கரன்சி இருக்குது, அது இதுன்ட்டு நியாயமான முதலீடு இருக்குது. எங்கட நாட்டில் ஒரு அரசியல் ஸ்திரமின்மை ஒழுங்கா இல்லா நாட்டில் எவனாவது வந்து துணிஞ்சு முதலிடுவான். அவர் வந்து முதலிட்டு ஏதோ செய்து காட்டி கொண்டிருக்கிறார். அதைத்தான் நான் கதைச்சது. மற்றபடி அவருடைய பர்சனல் லைஃப் எல்லாம் எனக்கு தேவையில்லையே, உங்களுக்கும் தான் தேவையில்லையே. ஒரு ஆள் வந்து போயிட்டு அந்த அண்ணன் வந்து ஏதோ ஒரு தன் பிள்ளைகளோட நடந்த இஷ்யூவாக கதைச்சிருந்தவர். அதில் நான் அவரை பற்றி கூட கதைக்கல, அதான் என்னுடைய டீசென்ட். நான் அவரை எங்கேயுமே இழுக்கல. ஆனால் நீங்கள் என்னுடைய பர்சனல் லைஃப்க்கான இதில் முக்கியமாக உங்களுக்கு தெரியும், நான் முந்தி ஒரு இடத்த வேலை செய்துட்டு அந்த ஏடிஎம் கார்டு பிரச்சனையில் போனேன். அப்போ அது உங்களுக்கு தெரியும், ஏன்னு தெரியும். அந்த இடத்த விட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகணும்னு நினச்சி போனால் அதுக்கு முக்கியமாக ஒரு செல்லக்குட்டி தான் காரணம். அந்த செல்லக்குட்டி இன்றைக்கு என்ன முகப்பத்தில் வந்து போடுது, நிறுவன் என்னத்துக்காக கூவானு பாஸ்கரன் அன்னைக்கு தெரியுமோ தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியும். என்னது நான் அது லஞ்சம் என்ற டைப்பில் ரீச்சாக இருக்கிற ரேஞ்ச் வந்து நான் வேலை செய்கிற ரேஞ்சுக்கு அப்பாற்பட்டது. நான் அங்கே ஒரு நாளுமே யூனிஃபார்மோட போனதும் இல்லை. செல்லக்குட்டி நீ முதல் என்ன தொழில் செய்த நீ என்னன்னு தெரியும், நீ எப்படி இப்போ சும்மா மீடியான்னு தூக்கி பிடிச்சி கொண்டு திரியிறான்னு தெரியும், எல்லாம் தெரியும். நான் உன்னை பற்றி கதைக்கக்கூடாதுன்னு நினச்சேன்னா இப்போ கூட டீசெண்டாக உன் பேர் நான் சொல்லல, புரிஞ்சவனுக்கு விளங்கும். நீ முந்தி என்ன செய்த, நீ உன்னை பற்றி உனக்கு இல்லாத லிங்கள் எங்களுக்கு இருக்குது, சரியா? போலீஸாக இருக்கலாம், சிஐடியாக இருக்கலாம், யாரை பற்றியும் இருக்குது. நீ யார்கிட்ட அடி வேண்டி, நீ என்னத்துக்கு வேண்டி, நீ எல்லாம் தெரியும். சும்மா வந்து எங்களுக்கு நீ இப்படியான ஒரு சாயத்தை பொது வழியில் பூச போகிறேன்டா உன்னை நீயே திருப்பி பார்த்துக்கள், நான் அதுக்கு தகுதியான ஆளான்னு சொல்லிட்டு நான் அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணினா இந்த விஜய் பிரச்சனை மாதிரி உனக்கு விஜயை பிடிக்காட்டி விஜயோட போய் கொள்வோணும், பாஸ்கரன் அண்ணையை பிடிக்காட்டி பாஸ்கரன் அண்ணையோட போய் கொள்வோம். நான் வந்து அவர்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை சொன்னான். அதுக்காண்டி நீ வந்து என்ன ஏதோ ஒரு மாயமான ஆளை காட்டுறது வந்து சரியான அது தவறு. இதை நிறுத்தி கொள்ளணும் தம்பி, தெளிவாக சொல்லுறேன். இது இத்தோடு நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. தனிப்பட்ட தாக்குதல்கள் செய்யக்கூடாது. ஒரு ஆள் ஒரு விஷயத்தை செய்தால் பாராட்டினா நல்ல விஷயம் இதன்னுங்க. இன்னும் ஒருத்தர் இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சிலவில் இந்த வீடியோவை பார்த்துட்டு தான் வந்தாரோ தெரியாது, உங்களுக்கு தெரியும். இது வந்து DJI மைக்கின்ற அந்த ஹோல்டர், இதில் ரிசீவர் ஒன்று வரும், அந்த ஃபோனில் அடிச்சிருக்குது. அதை விட இந்த டிரான்ஸ்மீட்டர் இருக்குது. இந்த டிரான்ஸ்மீட்டர் ரிசீவரில் இப்படி ஒரு பின் வரும், இது சி டைப் பின். அதை விட ஐஃபோன் லைட்னிங் கேபிளும் ஒன்று வரும். இது வந்து நான் முறிச்சு விட்டுட்டேன்னு ஒரு தங்கச்சின்ற கல்யாண வீட்டில் எங்கேண்டா அந்த சிங்கப்பண்ணின் திருமணம் வந்து எங்கட அப்பாண்ட தங்கச்சி அக்காண்ட மகள்ன்ற வெட்டிங் கொண்டு போட்டு நான் வந்து உங்களுக்கு ஞாபகம் தெரியாது. அவள் அம்மா அப்பா இல்லாட்டியும் தனியே இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து அவளோட வெட்டிங்கன்னு சொல்லி சந்தோஷமாக எங்களோட ஃபேமிலியாக அந்த வீடியோ போட்டாங்க, பார்த்தாக்களும் விளங்கும். அதில் உடாச்சி போட்டேன். அப்போ அது இல்லாமல் நான் இந்த மைக்கை வந்து எனக்கு யூஸ் பண்ணாடி விலது கை முறிஞ்ச மாதிரி. என்னடா இப்போ வந்து வீடியோக்கு ஒரு ஆடியோ முக்கியம். ஒரு ஆள் நான் ஒரு கிளைண்ட்ட வீடியோ எடுக்க போயிருக்கேன், உங்களுக்கு அவரையும் தெரியும், நான் அவர்கிட்ட பேரும் சொல்ல விரும்பல. ஆனால் அவர் எவ்வளவு சில்லறத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார், என்ன தவறாக விளங்கி நான் இப்போ அவரில் மரியாதை வச்சுக்கேன். நான் அவர்கிட்ட நடந்து கொண்ட விதம் வந்து சில்லறத்தனம். நான் வந்து வீடியோ போட்டேன். நான் வீடியோ போடக்க அவரை பற்றி எடுத்து போட்டேன். நான் அவர் ஒரு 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 வித்தியாசமான விஷயங்களை செய்கிறார், ஆக்களை குணப்படுத்துகிறாரோ மண்ணாங்கட்டியே ஏதோ ஒன்று சொல்லிட்டு எடுத்து போட்டேன். நான் எடுத்து போட்டால் அவர் ஒரு ஃபேக்கான ஆளுன்னு நான் நேற்றையோட முடிவெடுத்துட்டேன்.
அவர் திடீரென அந்த மைக்கின் கேபிள் அவர்கிட்ட இருந்தது, ரெண்டு இருந்தது. அப்போ நான் கேட்டேன், எனக்கு இதை தருவீங்களா, காசு தரணுண்டு. அவர் சொன்னார், ஓகே நீங்கள் வச்சிருங்கோ, நீங்கள் வேண்டினா பிறகு எனக்கு தாங்கன்னு சொன்னார். நான் அது 6 மாதமாக தம்பிகிட்டையும் கனடாலையும் கேட்டது, நிறைய இடத்துல லண்டனில் கேட்டது, ஒரு இடத்தையும் அந்த லைட்னிங் கேபிள் இல்லை. அவர் தந்துட்டாருன்னொடனே எனக்கு சந்தோஷம் தானே, நான் வச்சிருக்கேன். அவர் திடீரென ரெண்டாம் நாள் எடுத்து சொன்னார், அது என்னுடைய அன்பளிப்பு, அண்ணாவினுடைய அல்லது இன்னாரினுடைய அன்பளிப்பு, நீங்களே வச்சிருக்கோம் நிறுவனு சொன்னார். அப்போ நாங்கள் இல்லை இல்லை நான் வேண்டிட்டு தரலாம்னு சொல்லிட்டு இப்படியே கால ஓட்டத்தில் வந்து அவருடைய வீடியோ எடுத்ததால் எனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வலிக்கிட்டது. அப்போ நான் வந்து ஒதுங்கி இருக்கிறேன்னு சொல்லி போட்டு நாங்கள் கொஞ்ச நாளைக்கு டபுள்யூ மெயின்டைன் பண்ணுவோம். இப்போ தொடர்ந்து வீடியோக்கள் எடுக்கிறது எனக்கு டார்கெட் பண்ணி அடிக்கணும், நான் நெருப்பு வளையத்துக்கு உள்ளே இருக்கிறேன், நீங்கள் வெளியில் இருக்கிறீங்க, வேண்டாம் இது என்று சொல்லி நான் தெளிவாக தான் சொன்னேன். இப்போ ஒரு அவற்றை தொழிலை சொல்லி சொன்னேன்னா நீங்கள் டக்குன்னு பிடிச்சிருவீங்களா யாருண்டு என்று சொல்லிட்டு நான் கொஞ்ச நாள் கதைக்காமல் விட்டுட்டேன். அப்படியே பேசாமல். ஏனென்றால் நான் கொஞ்ச நாள் போயிட்டு ஒரு இடத்த பேசாமல் இருந்தது. எனக்கு நடந்த பிரச்சனைகளுக்கு நான் ஒரு இடத்த ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போய் ஒரு இடத்த சும்மா இருத்த விட்டது என்ன. அப்போ எந்த நிலையிலேருந்து அவர் யோசிக்காமல் அவர் ஒரு நாள் கள்ள நம்பரில் இருந்து எடுத்து, நீங்கள் எந்த நம்பர்லேருந்து எடுக்க மாட்டேன், கள்ளா யூடியூப்காரர் எல்லாம் அப்படி தான் கள்ளர் தேவைக்கு பயன்படுத்துறது அதோ இதோ நீ என்ன வச்சு தான் பிரபலமாயினே அது என்று பேசிட்டார். என்ன மனநோ நிறைய காய்ச்சவர், இதில் சொல்லலாம் மாதிரியெல்லாம் காய்ச்சவர். அப்போ நான் அப்படியே விட்டோன்னு சொன்னார், நீ உடனடியாக என்னுடைய அன்பளிப்பு பரிசை திருப்பி தந்துடணுமெண்டு. இப்போவும் நான் சொல்கிறேன், அது கோடிக்கணக்கான பொருளாக இருந்தாலும் விலையுடைய பொருளாக இருந்தா என்ன, நான் ஒரு ஆளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்டேனண்டா, நான் என் உயிர் போனாலும் அவை என் பரம எதிரி ஜென்மத்து பகையாளியாக இருந்தாலும் நான் வந்து அதை வேண்டவே மாட்டேன், கடைசி வந்தும் வேண்டவே மாட்டேன். இவர் உடனே வேகூசாம சொன்னார், அதை தர வேணும்னு சொல்லி. நான் சொன்னேன் ஓகே தரலாம் தரலாம், எப்போ கொண்டு வந்தாருன்னு. டக்குன்னு திருப்ப ஒரு கோல் பண்ணி சொன்னார், நீ பாவிச்சிட்டே அது வேண்டாம், நீ என்னோட கதைக்காத, நீ அது வேண்டாம், நீ வந்து அதுக்குரிய பெருமதியத்தா. இது வந்து உண்மையாக இலங்கை தமிழன் கிருஷ்ணா நாட்டை கிடந்தது முதல் 11,000 ரூபான்னு சொல்லி வித்தவர். உண்மையாக அதை விட இந்த பெருமதி குறைவு. யோசிச்சு பாருங்க, இந்த பின் வந்து எவ்வளோ பெருமதி. இதை அவர் சொன்னார், நீ 20,000 ரூபா உடனடியாக என் அக்கௌண்ட்டுக்கு போட வேணுமென்று. நான் பின்ன போட்டு விட்டேன் கோபத்தில், அவற்றை கோபத்தில் நான் உன்னை ப்ரமோட் பண்ணது, நீ என் அக்கௌண்ட்டுக்கு 50,000 போட்டு விடு, நான் முதல் உன்னை போட்டு விடுறேன்னு சொன்னேன். இது அப்படியே முடிஞ்சுது. நேற்று ஒரு இந்த நேரம் பெறும் வீட்டுக்கு முன்னால் வந்து ஒரு ஆட்டோ நின்றுது, பிஹெச்ஏ நிறுவனம் கூப்பிட. நான் பின்ன நினைச்சேன், மச்சான் அங்கே மாமி விட்டு நாங்கள் மச்சான் பால் வேண்ட வாரது, அப்போ அவைதான் பெரிய இனமாக்கும் போய் பார்த்தா இவர் ஓட்டோ டிரைவர் தான் என்ன இறங்கி கூப்பிட்டது. இவர் நின்றார், கருத்த என்ன சாரி ஒரு உருவம் ஒன்று தெரிஞ்சது ஆட்டோக்களால், வெள்ளை டிஷர்ட்டும் சரத்தோடையும் வந்தது ஆள் வீட்டு உடுப்போட. நிறுவன் நீங்களே எனக்கு அப்படி செஞ்சிருங்க. நான் சொன்னேன், நான் அப்படி ஒன்றும் செய்யலை, உங்களுக்கு எந்த சுச்சுவேஷன் விளங்கு. நான் உண்மையாக பிளாக் பண்ணி போட்டேன் இந்த கோவத்தில், பேசின கோவத்தில் பிளாக்கும் பண்ணி, இவர் தான் எனக்கு அன்பளிப்புன்னு சொல்லி தந்தவர். திருப்ப பேசியும் போட்டு அதை கேட்க கேட்க அது வந்து ஒரு கயிறுழுவ மாதிரி வந்துடுது, ஒரு சண்டித்தன பிளான் மாதிரி வந்துட்டுது. அப்போ நான் வந்து உண்மையாக அதுக்களுக்கு பயப்படுறேல, ஆனால் அவ்வளோ ஒரு உயர்ந்த மரியாதை வச்சுருந்தேன், இப்போ வச்சுக்கேன். அப்போ நான் உடனே சொன்னேன், நீங்கள் நடந்து கொண்ட விதம் அப்படி அதான் தெரியலன்னு சத்தம் போட்டு காய்ச்சார். அதில் நான் சொன்னேன், உங்களுக்கு இப்போ இன்னும் என்ன காசை தாங்கன்னு. நான் சொன்னேன், டக்குன்னு அக்கௌண்ட் நம்பரை சொல்லுங்கன்னுட்டு NSB app எடுத்து போட்டு உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். வரையில வரையிலன்றார். ஒரு நிமிஷத்தில் வந்தது, போட்டு வரணுன்ட்டு என்னோட பிறகு தண்ணியில் விளக்கங்களும் எல்லாம் சொல்லிட்டு போட்டுது. அதான் சொன்னேன். அப்போ சொன்னார், நான் உங்களுடைய அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன், நான் அதுவுமே எல்லாம் பிரச்சனையெல்லாம் போய்கொண்டிருக்குது. இவ்வளவு விசித்திரமான மனிதர்களை பார்க்க வேண்டி கிடக்குது. சில பொது விஷயங்களை கதை கேட்க தான் 5000 ரூபா கொடுத்து ஆட்டோவில் வந்ததாம், தாங்க 20,000 என்று உடனே வேண்டி கொண்டு போட்டார். சரி, நான் கேட்டிருந்தா உண்மையான இப்போ எவ்வளோ லிங்க்ஸ் இருக்குது, நெச்சா இவ்வளோ சாமான் கேட்டு வேண்டலாம், கேட்டால் தருவினோம். நான் அப்படி ஒரு டைம் கேட்கல, அவர் அந்த அப்படி வேண்டிட்டு போனது வந்து எனக்கு செட்டியான கோபமாக இருந்தது. அந்த கோபம் என்ன ஒரு கவலையாக இருந்தது. அதுக்கு பிறகு இன்றைக்கு இந்த ரீச்சா பற்றி கதைச்சேக்கு ஆறால் நான் அந்த இடத்தையே இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சுன்னா அவர் வந்து முக்குறார். இப்போ யோசிச்சு பாருங்க, நான் கடவுள் சத்தியமாக சொல்கிறேன், முருகன் அறிய மானசீகமாக தொழில் மேலே சத்தியமாக, நான் ஒரு நாளும் தொழில் நிமித்தம் அந்த இடத்த போனதும் இல்லை. சில பேர் பதிவு போட்டவே அங்கே போனால் பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு கவனிக்கிறதாம், அதுக்காகத்தான் இவர் கூவுறாராமன்று. நான் திருப்பவும் சொல்லுறேன், நான் ஒரு நாள் பார்த்து அங்கே போயிட்டு ஒரு ரூபா கொடுக்காம ஒரு சாப்பாடு சாமான் வேண்டி சாப்பிட்டதும் இல்லை, இதண்டதும் இல்லை, இனி சாப்பிட போகிறதும் இல்லை. சரியா? நீங்கள் வந்து இப்படியான கேவலமான புத்திகளில் இருந்தால் அவர் ஒருத்தர் கமெண்ட் போட்டார், இப்படி தான் உனக்கு பர்த்டேக்கு வந்து யாரோ சாப்பாடு தந்தாண்டு. நான் கேட்காமலே அந்த ஆள் கொண்டு வந்து தந்து சொன்னால் நம்ப மாட்டீங்களா, அந்த சாப்பாடு தந்த அண்ணா வந்து பிறகு நான் அவர்கிட்ட வீட்டை போய் பைஃபிட்ட தனியாக கடையில் நிற்க கொடுத்து ரோட்டில் மறித்து கொடுத்தும் காசு வேண்டியது. அந்த கடன் நான் எப்படி செய்கிறேன்னு எனக்கு தெரியும். சரியா? நீங்கள் வந்து உங்களை மாதிரி சில்லறத்தனமாக மற்றவனை நிற்கக்கூடாது, வாழ்க்கையில் நிற்கக்கூடாது. உங்களுக்கு யாருடையும் பிரச்சனைண்டா அவரையோட போய் முட்டணுமே தவிர கருத்தை கருத்தால் மோதணும். அமெரிக்காவில் 2 பேரும் 2 ஜனாதிபதி தேர்தலில் 2 போட்டியாளர்கள் அடிபடுவாங்க. அவன் கவர்மெண்ட்டில் தோத்தவனையும் கூப்பிட்டு தண்டை கவர்மெண்ட்டுக்கு எடுப்பான். அதான் அவன் அங்கே அப்படி நிற்கிறான். நீங்கள் வந்து ஒரு தினம் வந்து அட்ரஸ் இல்லாமல் பண்ணணும், துளைக்கணும்னு நினைக்கிற இந்த கம்யூனிட்டிக்கு பிறந்ததை நினச்சி நான் உண்மையாக வெட்கப்படுறேன். திருப்பவும் சொல்லுறேன், என்னுடைய ஸ்டாண்ட் இதுதான். அவர் ஒரு நல்ல தொழில் முனைவர், அவருடைய அரசியல் பின்னணி பற்றியோ அதோ எனக்கு தேவையில்லை. அவர் உருவாக்கின அந்த விஷயம் அவருடைய கனவு, அவர் கஷ்டப்பட்டு அதை உருவாக்கியிருக்கிறார். அதை பார்க்க தான் தெரியும். 4 விஷயத்தை செய்து பாருங்க, ஒன்றும் தேவையில்லை. ஒரு 12 பிறப்பு காணிக்கு வேலி அடைச்சி பாருங்கோ, அதில் உள்ள கஷ்டங்கள் அது எப்படி என்று விளங்கும். வடிவ அழகு நயமாக செய்து பாருங்கோ. அதை விட இந்த பெரிய ஏக்கரில் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமாக செதுக்கி விளையாட்டு ஐட்டங்களாக இருக்கலாம், சரி ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், லிக்கர் ஐட்டங்களாக இருக்கலாம். அவர் வெளிநாட்டு டூரிஸ்ட் வந்தால் கேட்பேன் தானே, நீங்கள் இங்கே கலாச்சாரத்தை அவன் பார்த்து நிற்கிறான், அவன் சொல்லுவான் போத்தில் கொண்டாண்டு அந்த ஆள் கொடுக்கத்தானே வேணும், அதையும் போடுறாங்க. என்னென்னு சொல்கிறது, எங்களுக்கு குளோபல் நாலேஜ் இல்லையா அல்லது என்ன பிரச்சனைன்னு தெரியலை. ஒரு தவறான கம்யூனிட்டிக்கு பிறந்ததுக்கு திருப்பவும் நினச்சிக்கொள்ளுங்க. நான் இப்போவும் சொல்கிறத தான் நிறைய காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டா நான் இந்த நாட்டிலே இருக்க மாட்டேன். இங்கே இந்த முக்குற ஹொஸ்டியெல்லாம் சும்மா இருந்து ஃபேஸ்புக் பார்த்து எழுதுறியல். நான் 3 வேலை செய்கிறேன், யூடியூப் செய்கிறேன், இதை விட பிஹெச்ஐ வேலை செய்கிறேன், அதை விட ஒரு ஃபினான்ஸ் அட்வைசராகவும் இருக்கிறேன் நான். சரி, நேராக தான் சொல்கிறேன். என்னடா நீங்கள் அதில் தூக்கி பிடிச்சி வந்து வருவீங்க. நீங்கள் முடிஞ்சால் 1 மணிக்கு படுக்கிறேன், நான் 6 மணிக்கு எழும்புறேன், சில வேளை அதுக்கு முதலும் எழும்புறேன். என் 2 பிள்ளைகள உடுப்பு துவைக்கிறேன், வடிவாக பார்க்குறேன், என் மனுஷி பிள்ளைகளை சந்தோஷமாக பார்க்குறேன், அம்மா அப்பாட்ட போகிறேன், இரவு எல்லாம் போயிட்டு வருவேன். மாமியாக்களையும் வடிவாக தான் நான் பார்க்குறேன். அம்மா அப்பா எப்படி பார்க்குறோம் அதே சமனாக தான் நான் பார்க்குறேன். எனக்குன்னு சொல்லி ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்குது. உங்களை நீங்களே பார்த்து கேளுங்க, காசு வேணுனது கூவினதுன்னு சொல்லி உங்களுக்கு அது இருக்கும்னு உங்களை நீங்களே கேளுங்கோ.
எல்லா பக்கத்தையும் பாருங்கோ. இந்த அரசியல் ஆசையெல்லாம் எனக்கு இல்லை, நீங்கள் டார்கெட் பண்ண எல்லாம் தேவையில்லை, சரியா? வாழ்க்கையில் வர மாட்டேன். எந்த ஆசையெல்லாம் வந்து இசை, இறைவன், குடும்பம். நான் ஒரு கொம்போசர், சரியா? உங்களை மாதிரி இருந்து கூவுறதில்லை. எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இந்த யூடியூப்பை காணொலியை போடுறேன். அதில் ஏதாவது ஃபீட்பேக் வந்தால் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம், காசும் வரும். அதில் ஒரு 1000 பேர் பார்த்தா சில ஒரு $1.50 வரும், $1 வரும். லோக்கலுக்கு பார்த்தா அதுவும் வராது. இப்படித்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். 1000 பேர் பார்த்தா தான் $1, ஒரு ஆள் பார்த்து $1 இல்லை. இப்படி ஆண்டவனில் நல்லா தான் போய் கொண்டிருக்குது. மற்றவன் தொழிலை அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு இனத்தில் பிறந்ததுக்கு நான் உண்மையாக வெக்கப்படுறேன். திருப்பவும் கடைசியாகவும் சொல்லி முடிக்கிறேன், என்ன தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் தாக்க வேண்டாம். நான் இனி இதை பற்றி கதைக்கவும் மாட்டேன். இப்படியான பொது விஷயங்களை பற்றி கதைக்க நீ கொஞ்சம் யோசிச்சு போட்டு தான் நான் கதைப்பேன். ஏனெண்டா இது நான் இருக்கிற இடம் பிள்ளை, அதான் இந்த காணொலியின் முடிவாக இருக்குது. ஏதாவது தவறாக சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. உண்மையாக என் மனசில் இருக்கிறதில் கதைச்சிருக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.